السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் விருப்பமான நான்கு வார்த்தைகளை கூறியிருக்கின்றார்கள். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த ஹதீஸை சமுரா இப்னு ஜுந்துப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஹப்புல் கலாமி இலல்லாஹி அர்பா. அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் விருப்பமான வார்த்தைகள் நான்கு. சுபஹானல்லாஹ், வல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர். இந்த நான்கு வார்த்தைகளையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், லா யதுர்ருக பி ஐயிஹின்ன பதாத. இவற்றில் எதனை முதலில் கூறினாலும் உம்மீது எவ்விதமான குற்றமும் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாங்கள் எமது அன்றாட வாழ்க்கையிலே எத்தனையோ விடயங்களை பேசுகின்றோம். அல்லாஹுக்கு விருப்பமான, அல்லாஹுக்கு விருப்பமில்லாத விடயங்களை பேசுகின்றோம். இந்த ஹதீஸிலே அல்லாஹு தாலாவுக்கு மிக விருப்பமான அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இலகுவான நான்கு வார்த்தைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு கற்றுத்தருகின்றார்கள். நாங்கள் அடிக்கடி எமது தொழுகைகளிலே கூறக்கூடிய வார்த்தை, இவற்றிலே நாங்கள் ஆரம்பமாக எதனை கூறினாலும் குற்றமில்லை என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது இதனை நாங்கள் வரிசையாக ஓடராக ஹதீஸிலே வந்திருக்கின்றபடி கூற வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் விரும்பியபடி இந்த நான்கு வார்த்தைகளையும் கூறலாம். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். எனவே இந்த வார்த்தைகளை நாங்கள் அதிகமாக கூறி அல்லாஹு தாலாவுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்வோமாக. அதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.